பெரியாரை ஏத்துட்டு இப்ப ஏத்துக்கலன்றீங்க. அதனாலதான் உங்களோட கொள்கை என்னன்னு கேக்குறோம்.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறத, உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது. வேற ஏதாவது விளக்கம் வேணுமா?
சார், நான்.
என்னுடைய ஐயாவன், என்னுடைய தாத்தன், என் நான் அவனுக்கு பேரன். ஈவிகேஎஸ் இளங்கோவனும் பேரன் போடுவான். நான் கொள்கை பேரன், நான் கொள்கை பேரன், நான் தான் நிஜம். எங்க ஐயா இருந்தா யார் உன் பேரன்னா என்னை தான் சொல்லுவார், அவரை சொல்ல மாட்டார். ஏன் இவரை திறக்கணும்? மறந்துடாத, பெரியாரை போற்றுவோம்னு ஒரு கூட்டம் இருக்கு.
இல்லைங்க, பிரபாகரனே பெரியாரை ஏற்றுக்கொண்டாருங்கிறதானே இருக்கக்கூடிய விமர்சனமா இருக்கு.
யாருங்க சொன்னது? நான் நாட்டுல போ நாட்டுல இருந்தவங்க. சுபாஷ் சந்திரபோஸ் படம் இருந்ததுங்க, எம்ஜிஆர் படம் இருந்தது, எங்க எங்க பெரியார் படம் இருந்தது வீட்டுல? எங்க அண்ணன் என்னைக்குங்க பெரியாரை பத்தி பேசியிருக்காப்ல? பெரியார் ஒரு கருத்தியல் புரட்சியாளன், பெரியார் ஒரு கருத்து பெட்டகம் என்றால் களத்திலே அதை நிகழ்த்திய தலைவன் பிரபாகரன். இதைத்தான் என் அண்ணன், என் தலைவன் என் இடத்திலே சொன்னார். பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் பேச்சை கேட்டு எழுத்தை படித்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள் போராளிகளாக மாறி நிற்கிறோம். பெரியார் என்ற பெருமகனின் நிழலிலே நிழலிலே வளர்ந்தவர்கள், அவர் அடிச்சுவடிலே பாதை எடுத்து பயணித்தவர்கள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் தம்பிகள், தலைவர்கள், நீங்கள் வாழ்கிற நிலத்திலே வெறும் வாக்காளிகளாக ஆகியிருக்கிறீர்கள் என்று என்னிடத்திலே சொன்னார். அதற்குத்தான் உங்கள் பிள்ளைகள் வந்திருக்கிறோம். தமிழன் என்றாலே அவன் வீரன் என்று பொருள்.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.